ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரீசெண்டான டேஸில் அடி தூளாக போயிட்டுருக்கு. நேற்றுக்கு எபிசோடும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நேற்றுக்கு ரிவ்யூ கொடுக்க முடியல, என் ஃபோன் வந்து சர்வீஸ் கொடுத்துருந்தேன். நேற்றுக்கு நைட்டு தான் வந்துச்சு. இன்றைக்கி எபிசோடும் பயங்கர சூப்பராக இருந்துச்சு. கங்கா ஒரு பக்கம் பிடுங்கி எடுக்கிறா, என்ன ரீசன், ஏன் போனாங்க, எதுக்கு கூப்பிட்டு போனாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேலே காவேரியால் பொறுக்க முடியாமல் கால் பண்ணியே கேட்குறாங்க. காவேரி ஃபோனை எடுக்கிறா எடுக்கிற எடுக்கிறாரு பண்ணால் நான் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு என் வீட்டுக்கார் மட்டும் அப்படின்னு அதுக்கும் ஒரு சண்டை. ஏமா அது உங்கள் வீட்டுக்கார்ட்டெல்லாமா கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃபன்னாக தான் இருக்குது ஒரு பக்கம் பார்க்குறதுக்கு. காவேரியை கங்காவை பார்க்குறதுக்கு ஒரே எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இந்த காதுக்குள்ளே ஈ முக்கிற மாதிரி முச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அவங்களோட அந்த ரீசண்டான பேச்சு. இன்னொரு பக்கம் காவேரி கிட்ட வந்து உண்மையை எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ராகவ தூக்குனது அப்படின்ட்டு. ரொம்ப போல்டாக என்கிட்ட சொல்லிகிட்டே செஞ்சுருக்கலாமே அப்படின்னு, மேடம் நீங்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இந்த ரவுடித்தனத்தெல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வைங்க அப்படிங்கிற மாதிரி விஜயோட அந்த கவுண்டர்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு சைடு ராகவ் அப்படி இப்படின்னு திமிருத்தனமாக பேசி அடியும் வாங்குறாரு. இங்கே என் புள்ள என்ன உங்கள் அப்பனுக்கு உன் மேலே பாசமே இல்லை போல இருக்குது அப்படின்னும் போது கரெக்டாக பசுபதியும் வந்துடுறாரு சென்னைக்கு. வந்த உடனே ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என் பிள்ளைய காட்டு அப்படின்ட்டு. காட்டுறதுக்கு இல்லை காட்ட மாட்டேன்னு சொல்லவும் வாய்ஸையாவது கேட்கணும் அப்படின்ட்டு ரெண்டு குத்து குத்தி வாய்ஸை கேட்க வைக்கிறாங்க. இன்னும் காண்டாவுறாங்க பசுபதி. யோ கொடுத்து தொலையேன் அவங்க கேட்கறது, கூப்பிட்டு கொடுத்து என்னை கூட்டிகிட்டு போயா அப்படின்ற மாதிரி ராகவிங்க. இன்னொரு சைடு கங்கா, கங்கா கிட்ட வந்து உண்மையை சொல்லி காவேரி புலம்பி தள்ளுறாங்க. ஏன் இப்படி பண்ணுறாரு, நீங்கள் எங்கேயாவது போகிறதுனா நீங்கள் உங்களுக்கு ஃபேமஸ்ஸு, இதெல்லாம் சகஜம், நீங்கள் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு அவரை கூட்டு சேர்க்குறீங்க அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விடுக்கா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியும் கேட்காம இங்கே குமரனுக்கு கண்டினியூஸாக கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு விஜய் சொல்லவும் ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. இந்த மைனா படம் பார்த்துருக்கீங்களா, நீ வரியா இல்லையா, வர்ற வர்ற அப்படின்னு ஒரு ஆப்போசிட் சைடு பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இங்கே கங்கா வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை கண்டுக்கல, கட் பண்ணிட்டு போய் நார்மலாக கார்ட்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. ப்ரமோ தான் ஹைலைட்டு நேற்றுக்கு ப்ரமோ. ஃபைனலாக விஜயோட முயற்சி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ப்ரமோவும் வந்துருச்சு. டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றாரு. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஐயையோ, இது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்க போகுதோ அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.